Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, thalapathi69 title பார்த்தீங்கன்னா இப்போ ரிவீல் பண்ணிட்டாங்க. அந்த டைட்டில் எப்படி இருக்குது, அந்த டைட்டில் என்னன்றதை அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. thalapathi69 படத்துக்கு டைட்டில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் அப்படின்னு அந்த டைட்டில் வச்சுருக்காங்க. டைட்டில் போஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஃபன்னாக செமையாக தான் இருக்குது. டைட்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூவி எந்த மாதிரி ஜானரில் இருக்குன்னு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு. இப்போ அந்த டவுட்டே தேவையில்ல. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் படம் தான்ன்றது இப்போ கன்ஃபார்மே ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வச்சுருக்காங்க. போஸ்டரும் பார்த்தீங்கன்னா அரசியல் படம் மாதிரி போஸ்டர் மாதிரி தான் இருக்குது. ஸோ சொல்லவே தேவையில்ல, இந்த மூவி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரசியல் மூவி தான். இந்த போஸ்டரும் நல்லாயிருக்கு, போஸ்டர் டிசைனும் நல்லாயிருக்கு, டைட்டிலும் நல்லா இருக்குது. இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மூவி எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு மென்ஷன் பண்ணல. ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த போஸ்டரில் அது கூட மென்ஷன் பண்ணல. இந்த மூவி ஒரு வேளை 2026 ரிலீஸ் ஆக போகுதான்னு தெரியல. பட் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த போஸ்டர் நல்லா ஃபன்னாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த போஸ்டர் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. எனக்கு இந்த போஸ்டர் ரொம்ப பிடிச்சது.